Miracline Christian TV நேயர்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். தவக்காலம் இன்றிலிருந்து துவங்குகிறது. நாள் 14/02/2024. இந்த நாளில் 40 நாட்கள் என்பதை குறித்த விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். வேதத்தில் அநேக இடங்களில் 40 நாட்களில் நடைபெற்ற சம்பவங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. நோவாவின் காலத்தில் 40 நாட்கள் இரவும் பகலும் பூமியின் மேல் மழை பெய்தது. கானான் தேசத்திற்குள் இஸ்ரவேலர் பிரவேசிக்க முன்பாக வேவுக்காரர் தேசத்தை 40 நாட்களாக வேவு பார்த்தார்கள். எலியா தீர்க்கதரிசி 40 நாட்களாக நடந்து ஓரேப் பர்வதத்தை சென்றடைந்தான். மோசே 40 நாட்கள் இரவும் பகலும் சீனாய் மலையிலிருந்து தேவனிடத்திலிருந்து 10 கற்பனைகளை பெற்றுக்கொண்டார். இயேசு கிறிஸ்து 40 நாட்கள் வனாந்திரத்தில் உபவாசத்திலிருந்து பிசாசின் சோதனைகளை தோற்கடித்தார். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்பாக 40 நாட்கள் தமது சீஷருக்கு தரிசனமாகி அவர்களை பலப்படுத்தி உலகத்திற்கு சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி கட்டளை கொடுத்தார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கிறிஸ்தவ வாழ்வு என்பது நாளுக்கு நாள் ஆவிக்குரிய வாழ்வில் வளர்ச்சி அடைய வேண்டிய ஒரு வாழ்வு, நாளுக்கு நாள் பரிசுத்தமாக்கப்பட வேண்டிய வாழ்வு. இந்த ஆவிக்குரிய வளர்ச்சியும் பரிசுத்தமாக்கப்படுகின்ற வாழ்வையும் கருத்தில் கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த 40 நாட்களை நாம் பல வழிகளில் அனுசரிக்கலாம். சிலர் 40 நாட்களும் உபவாசிப்பார்கள். சிலர் தமக்கு பிரியமான உலக வாழ்க்கையின் பொழுதுபோக்குகளை தவிர்ப்பார்கள். சிலர் இந்நாட்களில் நடைபெறும் ஆலய ஆராதனைகளில் தவறாமல் கலந்து கொள்வார்கள். இன்னும் சிலர் தான தர்மங்களை செய்வார்கள். அனைத்தும் நல்லதுதான். ஆனால் அவை எல்லாற்றுக்கும் மேலாக நாம் செய்ய வேண்டிய காரியம் ஒன்று உண்டு. அது இல்லையானால் இவை எல்லாமே வீண்தான். அது என்ன? ஆம், நாம் தேவனுடைய பாதத்தில் அமர்ந்திருக்க வேண்டும். மோசே அதைத்தான் செய்தார். 40 நாட்களாக புசியாமல் குடியாமல் தேவனோடு அமர்ந்திருந்தார். நம்மிடம் இந்த நிலை காணப்படுகிறதா? கிறிஸ்துவினுடைய பரிசுத்தத்திலும் ஆவிக்குரிய ரீதியிலும் நாம் மேலும் மேலும் வளர வேண்டும் எனில் மோசேயைப் போல நாம் இந்த லெந்து காலங்களிலே தேவனுடைய பாதத்தில் நம்முடைய நேரத்தை செலவிட தீர்மானிக்க வேண்டும்.
சத்தியமாகிய நம்முடைய வேத வசனத்தின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையை நாம் ஆய்ந்து நமக்குள் இருக்கக்கூடிய பாவங்களை நீக்கும்படி நாம் ஜெபத்தில் எப்போதும் தரித்திருக்க வேண்டும். இதற்கு இந்த லெந்து காலத்தில் இந்த 40 நாட்கள் நமக்கு உதவியாக இருக்கும். நாம் அனைவரும் தேவ பாதத்தில் அமர்ந்து அவருடைய வார்த்தையை தியானிக்க வேண்டும். அப்படி தியானிக்க முடியவில்லை என்று சொன்னால் நாம் ஆவிக்குரிய வாழ்வில் வளர்ச்சி பெறவே முடியாது. ஏனெனில் தேவனுடைய வார்த்தையே நமக்கு ஜீவன், தேவ வார்த்தையே நம்முடைய பலன். ஆம் பிள்ளைகளே, இந்த நாளின் இந்த ஒரு சிறு செய்தியின் மூலமாக தேவன் உங்களோடு பேசுவதற்கு கொடுத்த வாய்ப்பிற்காக நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்து இந்த தவக்காலத்திலே ஒவ்வொரு நாளும் உங்களோடு பேச இறைவன் அவருடைய வார்த்தைகளை அருளி ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.